பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவையர்கள் செந்தில்குமார் மற்றும் மகேந்தின் தலைமையில் உள்ளிருப்பு வட்டம். குளித்தலை நில அளவை களப்பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும் மனித திறனுக்கு ஏற்ற குறியீடுகளை வரையறுக்கவும் வேண்டும். உதவி இயக்குனர், கூடுதல் இயக்குனரின் பணிகளையும் கடமைகளையும் மண்டல துணை இயக்குனர், இணை இயக்குனர் நிர்வாகம் ஆகியோர்களுக்கு மாற்றும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணிச்சுமையை சுமத்துவதையும் நியாயமான தள்ளுபடிகளுக்கு ஆய்வு என்கின்ற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதையும் கைவிட வேண்டும். தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியினை பெற்று தகுதி உள்ள நில அளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். சிறப்பு திட்டங்களின் நிலம் எடுப்புப் பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணியிடங்களில் நில அளவை களப்பணியாளர்களை பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து துறைகளிலும் அரசாணை எண் 10 கடைபிடிக்கவும் பொது மாறுதல் நடைமுறையை நில அளவை பதிவேடுகள் துறையில் மாற்றி அமைத்திட எடுக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். நில அளவை பதிவேடுகள் துறையில் மிக முக்கியமான அடிப்படை பணியாக உள்ள புல உதவியாளர்கள் பணியிடங்களை தனியார் முகமையின் மூலம் அத்துக்கூலிக்கு நியமனம் செய்வதை கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் பணி நியமனம் செய்திட வேண்டும். ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை கலைந்திட வேண்டும். நிர்வாகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்றிப்பின் நிலுவைக் கோரிக்கைகள் மீது உரிய உத்தரவு வெளியிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு மற்றும் நில அளவை களப்பணியாளர்களின் 3 கட்ட இயக்க நடவடிக்கைகள் நடத்த முடிவு செய்து இன்று தமிழகம் முழுவதும் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துவது. டிசம்பர் 19 வியாழக்கிழமை ஒருநாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டம். ஜனவரி 22 முதல் 23 வரை 48 மணி நேர வேலை நிறுத்தம் செய்வது என முடிவு செய்து இன்று முதல் கட்டமாக கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலக நுழைவு வாயில் பகுதியில் நில அளவை களப்பணியாளர்களின் உள்ளிருப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 10க்கும் மேற்பட்ட நில அளவை களப்பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.